எல்லாருக்கும் நன்றி. ஆம், இதுதான் என்னோட ப- முதல் எலெக்ஷன் கேம்பெயினா நான் வந்திருக்கேன். இதுக்காக எங்க அண்ணனுக்காக நான் பேசணும்னு வந்தேன். நான் அப்பாவோட கோயில்ல இருக்கும்போது எத்தனையோ மக்களை பார்த்தேன். எல்லாருமே வந்து ரொம்ப என்கிட்ட ஃபீல் பண்ண விஷயம் என்னன்னா, ஒரு வாட்டியாச்சும் அப்பாவை நாங்க ஜெயிக்க வச்சிருக்கணும், நாங்க தப்பு பண்ணிட்டோம்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எங்க அப்பா சாயல்ல இருக்க எங்க அண்ணனை இப்ப நீங்க ஜெயிக்க வச்சாலும் எங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையும், நீங்க நினைச்சது நடக்கும். ஆஹ் இந்த மக்களுக்கு என்ன கோரிக்கையா இருந்தாலும் எங்க அண்ணன் இந்த தொகுதியில இருந்தே மொத்தமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ கேட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி அவரு ஹெல்ப் பண்ணுவாரு. நாலாம் நம்பர் பட்டன் முரசு சி- சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்கள் வீட்டு பையனா, உங்க வீட்டு அண்ணனா, தம்பியா, மகனா விஜய் பிரபாகர் நீங்க உங்களுக்காக வந்து நிக்கிறாரு, அவருக்காக வாக்களிப்பீர். நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் உங்க வீட்டு பையனாக, உங்கள் வீட்டு அண்ணனாக, தம்பியாக என்னோட அண்ணன் விஜய பிரபாகரன் நம்ம தொகுதியில நிக்கிறாப்புல. நீங்க எல்லாரும் அன்பும் ஆதரவும் கொடுத்து அவரை ஜெயிக்க வைக்கணும். நம்ம என்னோட அப்பாவோட அச்சசல் சாயலாக எங்க அண்ணன் விஜய பிரபாகரன் உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னு இவ்வளவு நாள் ஓட்டு கேட்டிருக்காங்க கேட்டிருக்காப்புல. அவருக்காக நான் இப்ப வந்து ஓட்டு கேட்கிறேன். எங்க அப்பாவை ஜெயிக்க வைக்க முடியலையே, ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே நம்ம எல்லாருக்கும் தோணும் இருக்கும். அதை நம்ம இப்போ சரி பண்ணிக்கலாம். எங்க அண்ணனை ஜெயிக்க வச்சு முரசுக்கு ஓட்டு போட்டு இங்க இருக்க கஷ்டத்தை எல்லாம் எங்க அண்ணன்ட்ட சொல்லுங்க, எங்க அண்ணன் தீர்த்து வைப்பாப்புல. நாலாம் நம்பர் பட்டன், கண்ணை மூடிட்டு எந்த இதுவுமே பார்க்க வேணாம், நேரா போய் எல்லாரும் நாலாம் நம்பர் பட்டன்ல ஓட்டு போடுங்க, முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
தாய்க்குலமே அழுவுறமா இல்லையா? நம்மளாம் இன்னைக்கு கோயம்பேடுல இருக்கிற அந்த கோவில்ல வந்தாங்க, கண்ணீர்ல கரையிறாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அன்பு தம்பி திரைப்பட நடிகர் Shanmuga Pandian அவர்கள் உங்களிடையே கொட்டு முரசு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றார். இதோ இப்பொழுது உங்கள் மத்தியிலே அவர் சில Shanmuga Pandian அவர்கள், திரைப்பட நடிகர் Shanmuga Pandian அவர்கள். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆசி பெற்ற புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கு. அதை பயன்படுத்தி மீண்டும் ஏமாளி ஆகாதீங்க, மீண்டும் மீண்டும் ஏமாளி ஆகாதீங்க. எம்மதமும் சம்மதம்னு சொன்னார் புரட்சி கலைஞர். அந்த வார்த்தைய நீங்க உண்மையா கூட நினைச்சீங்கன்னா உங்களுடைய அன்பு சின்னமான கொட்டு முரசு சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கள் அன்பு உடன்பிறப்புகளே, மறவாதி. என் அம்மா சின்னம் கொட்டும் முரசு சின்னம், இளைஞர்களுடைய சின்னம் கொட்டும் முரசு சின்னம். இந்த மண்ணினுடைய மைந்தனாக அண்ணன் எடப்பாடியாருடைய அண்ணன் எடப்பாடியாருடைய ஆசையோடு, இரட்டை இலை சின்னத்தினுடைய கூட்டணியோடு இதோ உங்களிடையே உங்களிடையே உங்களுடைய மண்ணின் மைந்தனாக, உங்களுடைய அன்பு பேரனாக, உங்களுடைய மகனாக வாக்குகளை கேட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. திரைப்பட நடிகர், புரட்சி கலைஞர், இந்த மண்ணின் வேந்தன் பெற்றெடுத்த இளைய மகன் தம்பி Shanmuga Pandian அவர்கள் உங்களை நோக்கி வாக்குகளை கேட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. மறக்காதீங்கன்னா, நம்ம சின்னம் கொட்டும் முரசு சின்னம், நம்முடைய வெற்றி முரசாக அமையணும்னு இந்த விருதுநகர் தொகுதி வாழ் மக்களுக்கு வெளிச்சத்தை தரணும்னு நினைச்சீங்கன்னா இதோ.